அறுநூத்தம்பதா?
அறுநூற்றம்பது அறுநூற்றம்பது ரூபாய்ங்க.
யூடியூப்ல வருங்க.
தாரு சைஸ் பழமாக இருக்குது. அண்ணா தாரு என்ன ரேட்டுங்கண்ணா?
அண்ணா நாலு தாரும் ஆயிரத்தி நூற்றி பத்து ரூபா, இருபது ரூபா.
நாலு தாருங்கண்ணா ஆயிரத்தி நூற்றி இருபது நாலு தாருமே.
ஆயிரத்தி நூற்றி இருபது.
மாப்பிள்ளை ஓனாட்டாருங்களா? எத்தனை தார் கொண்டாந்துருக்காங்கண்ணா?
நாலு தாறு கொண்டாந்துருக்காருங்க.
முரட்டு தாரம் இருக்குது அந்த பக்கம் இருக்கிறது. இன்னும் ரெண்டு மூணு நாலு தாரம் சேர்ந்துங்களா?
நாலு தாறு ரெண்டு நூறு சொல்கிறாருங்க.
ரெண்டு நூறுங்க.
ரெண்டு நூறு.
தாரோட எடுத்து போனால் வேண்டாம்னு சொல்லிடுவாருங்க. வந்ததுக்கு பணம் கொடுத்துட்டாரு பாருங்க.
ஆ பழ பழத்தை கொடுத்தா பணம் வாங்கியிருக்கும்ல.
ஆ
ஆ
என்ன என்ன ரேட்டா? ரேட் என்ன ரேட் கொடுத்துறீங்க?
எட்நூறுவா சொன்னேன், ஆறுநூறுவாய்க்கு கேட்டு போகிறாங்க.
சரிங்க, அறுநூறுவாய்க்கா?
என்ன ரேட்னா கொடுத்துர்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. நூறுரூவா வந்தால் எழுநூறுவா.
கிட்டத்தட்ட வார வாரம் பத்து நாள் மூலமாக நீங்கள் தான் கொண்டாடுவீங்களா இருக்குது. ஈரோடு மாவட்டம் சிவகிரி சந்தையில் தான் இருக்கிறோங்க. வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாழைத்தார் சந்தைங்க நான் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோங்க. முகூர்த்த நாள் அப்படிங்கிறனால இன்னைக்கு தார் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்குதுங்க. ஒரு எட்நூறுலேருந்து ஆயிரம் வாழைத்தார் தான் வந்திருக்குதுங்க. இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு அதிகமாக போச்சுன்னே சொன்னாங்க. நாம இன்னைக்கு என்னென்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு, வியாபாரிகள் எப்படி விவசாயிட்டு வாங்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோங்க. நீங்களும் வாழைத்தார் கொண்டு வரனாலும் கொண்டு வரலாமுங்க. அதே மாதிரி நீங்கள் வாழைக்காய் வாங்கணும், வாழைத்தார் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நம்ம சந்தைக்கு வரலாமுங்க. வாழைத்தார் கொண்டுட்டு வர வந்தால் காலையில் ஒரு ஏழு டு எட்டு மணிக்கெல்லாம் கொண்டாந்துருங்க. வாங்குறவங்க ஒரு ஒம்பது மணிக்கு வந்தீங்கன்னா கூட வியாபாரிக்கு வாங்கிக்கலாமுங்க. இன்னைக்கு தா வாழைத்தார் என்னென்ன ரேட்டுக்கு போச்சுன்னு உள்ளவே நம்ம நேரடியாக பார்க்கலாம் வாங்க. மொந்த இதுங்க மொந்தக்காயாங்கண்ணா.
ஆ மண்ணுக்காய்
என்ன ரேட்டு சொல்கிறீங்க
ஆ அறுநூறுன்னு சொன்னேன்.
அண்ணா? எவ்வளோ கேட்குறாரு?
ஒன்றும் கேட்கல.
என்ன கேட்கலையா? சின்ன தாரா இருக்குது.
கொடுத்தாச்சுங்க இது. அதான் சரி.
எத்தனை தார்? எத்தனை மொத்தம் எத்தனை தாருங்க?
அவரு அஞ்சு தார் ஐநூறு.
அஞ்சு தார் ஐநூறு.
ஆ
பழைய காய் எப்படி இருந்தாலும் வாங்கிக்கிறாங்களே, அதுக்கு தான் வந்து ரேட்டு.
ஆமாம் ஆமாம், அதுக்கு தகுந்த ரேட்டுங்க.
சின்ன சின்ன தாராக இருந்தால் நூறுரூவா தாரு.
ஆமாம்,
அஞ்சு தார் அப்படியே மொத்தமாக கொடுத்துட்டீங்க ஐநூறுரூவாய்க்கு.
ஐநூறுரூவாய்க்கு.
அண்ணா எவ்வளோண்ணா சொன்னீங்க? ரெண்டுமே தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சொன்னேன். ஆமாம்,
சரிங்கண்ணா.
ஆ ரெண்டுமே பழுக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், பழுக்கிற ஓரத்தில் இருக்குது. எத்தனை எத்தனை?
ஏ ஏழுநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஆ ஆறு தாறு ஆறு தாறு ஏழுநூற்றம்பது.
இல்லை மொத்தம் எத்தனை தாரு? ஆறு தார் எவ்வளோக்கு வாங்கியிருக்கிறீங்க? எழுநூற்றம்பதுக்கு வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாம், ஏழுநூற்றம்பது.
திருப்பூர் போகுது.
திருப்பூர் போகுதுங்க. திருப்பூர்லேருந்து வாங்கிட்டு வரேன்.
சரி.
சரி, ரைட்டுங்க.
ஆ ஆறுநூறுவா ஒரு தாரு தேன் வாழை. அது அந்த பக்கம் இருக்கிறது பூங்காய்ங்களா? கேட்குறாங்களா? எவ்வளோ கேட்டுருக்காங்க? கொடுத்தாச்சா? ஆறுநூறுவா சொல்லி ஐநூறு கொடுத்தாச்சு.
ஆறு ஐநூறு.
தார் ஐநூறுரூவா தேன் வாழை. காய் சைஸ் காய்ங்கண்ணா. ஆ முரட்டு ஆ தார் முரட்டு தாரெலாம் காய் பாருங்க.
அந்த கோழி நிற்க சொல்லி பிடிங்க.
பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு, எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
பிடிச்சாச்சா? சரி சரி.
எத்தனை தான் இருக்குண்ணா அது நம்மளுது? இல்லை இல்லை இது எத்தனை தான் இருங்க? ஆறு தாருங்க. உங்களுதுங்களா? உங்களுதா? ஆறு தார் எவ்வளோ சொல்கிறீங்க? ஆயிரத்தி எழுநூறுவா ஆறு தாருமே.
வாங்கிட்டீங்களாண்ணா? அது வாங்கிட்டீங்களா?
நூற்றம்பது ரூபா எடுத்துப்பா. அது இது நீ என்னைக்கு வர அப்படி மட்டும் அது இது அதெல்லாம் எத்தனை பாருங்க.
என்ன ரேட்டுன்னு கொடுத்துருக்கீங்கண்ணா? முப்பதாயிரம் இருக்குதுங்க இந்த குட்டானில். ஒரு தார் முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துருக்காங்க. அப்படியே மொத்தமாங்க. பூங்காய்ங்க, நல்ல சைஸ் காய். நம்ம ஊருங்கண்ணா வாழைத்தார் வாங்க வந்திருக்கிறீங்க நம்ம வீடியோ பாட்டு.
நம்ம ஊர் அவினாசிங்கண்ணா. ஆ வாங்க வந்திருக்கேன். ஆ பார்த்துட்டு வ வீடியோ பார்த்துட்டு வந்தேங்க.
பல்ஸ் பார்த்தீங்களாங்கண்ணா?
ஆ பார்த்தேங்கண்ணா.
வாங்க, ஒரு ரெண்டு வாரம் வாங்க. இன்னைக்கு ஒரு இன்னைக்கு தார் கம்மி தாங்க, ஆயிரம் தார் தான் வந்திருக்குது.
சரி சரி சரிங்கண்ணா.
தார் நான் நிறையா வரும். நீங்கள் இன்னைக்கு பார்த்துட்டு போய் தார் இவ்வளோ நினச்சிடாதீங்க. இதே முகூர்த்த டைம் அப்படிங்கிறனால தார் கம்மி.
ஆமாம் ஆமாங்க.
விவசாயம் நிறையா கொண்டு வருவாங்க.
சரிங்க.
விவசாயம் நிறைய போவீங்கண்ணா? என்ன கோயம்புத்தூர் வாங்க போகிறது.
நாங்கள் கோயம்புத்தூர்.
வாங்கி எங்கே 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 விற்கிறது விற்கிறது கொண்டு வர்றது?
ஆ வா நம்ம டவுனுக்குள்ளே விற்கிறக்கு கொண்டு போகிறோம்.
டவுனுக்குள்ள கொண்டு வர கடை கடைக்கு போட்டுருவீங்களா?
ஆ கடை கடைக்கு கொண்டு இறக்குறதாங்கண்ணா.
வாங்க நம்ம சந்தைக்கு வாங்க, அந்த தார் வாங்க.
ஆ சரிங்க.
நிறைய ஏன்னா சுற்றி நிறைய வாழை விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க.
சரிங்கண்ணா.
அதனால் உங்களையோட வியாபாரிகளாக வந்தால் தான் அவங்களுக்கு நாலு காசு உத்வேகமாக அடுத்தது வாழை வியாபாரம் விவசாயம் பண்ணுவாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
வாங்க. ஆ சரி,
ஆ சரி, கட்டாயம் வந்துங்க.
அதனால தான் வீடியோவை அப்படி போட்டேங்க, வியாபாரிகளாக வந்து பாருங்கன்னு. பூரா நீ பூங்காய் தான் கொண்டாந்துருக்கீங்களாண்ணா?
ஆமாங்க.
எத்தனை தார் கொண்டாந்துருக்கீங்க?
ஒரு தொண்ணூறு தருங்க.
தொண்ணூறு தார். மரத்துலேயே பழுத்துருச்சுங்க. ஆ
ஆமாங்க.
நட்டதுலேருந்து எவ்வளோ நாள் தார் வெட்டிடுவீங்க?
ஆ கரெக்டாக ஒரு வருஷம்.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் வருங்கண்ணா.
ஆ செவ்வாழைங்க?
ம் ஒரு வருஷம். செவ்வாழை ஒரு ஒன்றரை வருஷம் ஆகும்.
செவ்வாழைலாம் ஒரு ரெண்டு மாதம் ஏற்றி வரும்.
செவ்வாழைங்க
ஒரு காட்டு வளம் கிளைமேட் பொறுத்து ஒரு மாதம் மின் பண்ண வரலாம்.
கொஞ்சம் முன்ன பின்ன மாதிரி ஒரு மாதம். மண் வளத்து ஓ பூம்பழமேங்களா?
பத்து மாதத்துலையும் வெட்டலாம். ஆமாம்,
பத்து மாதத்துலேயே வெட்டலாமா?
ஆ பத்து பதினொன்று பதினொன்று பன்னெண்டு மாதம் வரைக்கும் வரணும்.
பத்து மாதத்துலையும் வெட்டலாம்.
பன்னெண்டு அந்த மண்ணை பொறுத்து, அந்த அப்போதைய சீதோ
பன்னெண்டு மாதம் வரைக்கும் வரும்.
ஆ
சீதோச நிலை பொறுத்து
ஆமாங்க, அது மாறிங்க.
மாறி.
உள்ளதுலேயே வாழையில் வந்து நேந்திரம் தான் கொஞ்சம் குயிக்காக வரும். நேந்திரம் தான், நாட்டு நேந்திரம்.
எவ்வளோ நாள் வருங்க அது?
அது பத்து மாதத்துல வந்துடுங்கண்ணா. பத்து மாதம் வந்துடும்.
பத்து மாதத்துல வந்துடும்.
ஏழு மாதத்துல புடத்தல், புடத்தல்லேருந்து மூணு மாதம் வைங்க.
சரிங்க, டக்குன்னு வந்துடும்.
அதுலேயே நேந்திரம் வந்து ஹைப்ரிட் ரகம் இருக்குது.
சரிங்க.
குண்டாலு, தேனி நேந்திரம் அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பன்னெண்டு மாதம் பதிமூணு மாதம் ஆகும் நேந்திரத்தில்.
அதுலேயுமே அந்த
நேந்திரத்துலேயே வந்து உங்களுக்கு வெரைட்டி இருக்குது வேறு.
உட்பிரிவு இருக்குது.
ஆமாம் இருக்குது. அது ஹைப்ரிட் நிறைய இருக்குது.
சரி சரி சரிங்க. இது வரணும்.
குண்டால் நேந்திரம்னு சொல்லுவாங்க.
சரிங்க,
அது வந்து உங்களுக்கு ஒரு வருஷம் ஆகி போயிடுது.
ஒரு வருஷம் ஆகி போகுது.
நாட்டு நேந்திரங்கிறது ஏழு மாதத்தில் போட தள்ளி பத்து மாதத்தில் வெட்டுற காய்.
எது நல்ல மகசூல் தருங்க?
உங்களுக்கு வந்து தண்ணி எங்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் குண்டால தான் போடணும். அதுதான் நம்ம தப்பு இல்லை, இடம் சேர்ந்து வரும். இல்லை எனக்கு தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறை, எனக்கு வாய்க்க தண்ணி நம்பி தான் போடுறேன், தண்ணி நாலு தண்ணி வரும் பத்தாது அப்படின்னா நீங்கள் சாதா போடுறது பரவாயில்ல.
நேந்திரம்னா எங்கே மார்க்கெட்டுங்கண்ணா? திருப்பூரா, கேரளா?
உங்கள் கேரளா தானே, கேரளா நேந்திரனால உங்களுக்கு கேரளா தான் அழியும்.
சேல்ஸுங்க இல்லை, எங்கே இங்கே மார்க்கெட்
சேல்ஸ் கேரளாக்குள்ளேயே தான்.
நேந்திரம் இப்போ சாகுபடி பண்ணியிருக்காங்களா?
நம்ம
இல்லை காட்டுக்குள்ளேயே வெட்டுக்குவாங்க வியாபாரிங்க.
இல்லை, நேந்திரம் இங்கே சாகுபடி பண்ண நம்ம ஏரியாவில் பண்ணியிருக்காங்களா?
இங்கே நம்ம ஏரியா பண்ணுறது இல்லைங்களா?
எந்த ஏரியா பண்ணுறாங்க நேந்திரம்?
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அதிகமாக பண்ணுறாங்க. சிறுமுகை, மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், கோபி.
அங்கேங்க தண்ணி வேணுங்க நல்லா,
ஆ தண்ணி வேணாம். ஆற்றுக்கால பசங்க இருக்குது இல்லைங்களா? பவனசார் பவனசார் தண்ணி பாயுது இல்லைங்கண்ணா.
அதனால.
இன்னைக்கு என்ன தார் கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கிற மாதிரி இருக்கு? கம்மி தான். கடந்த ரெண்டு மூணு வாரத்துக்கு கம்மி தான். சுமார் எத்தனை தார் இருக்குண்ணா இன்னைக்கு
எல்லாமே சந்தை ஃபுல்லாக இருக்கிறதெல்லாம் பார்க்க போனால் ஒரு
சந்தை ஃபுல் தார் சைஸ் பழமாக இருக்குது.
தோட்டத்துக்காக ஏற்றுங்கண்ணா.
தோட்டத்துக்கு.
சார் வியாபாரி தான் வந்துருக்கு.
சரி சரிங்கண்ணா. இதாக இருக்குண்ணா பழுத்து பழுத்துருச்சு.
அது போட்டு நம்மளுதாங்கண்ணா பழுத்துச்சுங்க.
நம்மளுதானா?
ஆமாங்கண்ணா. கொஞ்சம் தேக்க போட்டால் பழுக்கு தானே செய்யும்.
அதான் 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 அதான்.
கொஞ்சம் காய் ஊட்டுன்னு விட்டோம்னா பழுக்க ஆரம்பிச்சிடும்.
சரிங்க. ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது. தார் தார்லேயே தார்லேயே பழுத்தாவே எப்பவுமே தாரில் பழுத்தா டேஸ்ட் இருக்குண்ணா.
டேஸ்ட்டு தார்லேயே பழுத்தா அந்த புகை வாசம் வந்து வராது.
மொந்தக்காய் என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
முன்னங்காய் முந்நூறுரூவா சொல்லி இரநூத்தம்பது ரூபாய்ன்னு கொடுத்துருக்குறேன்.
முந்நூறுரூவா சொன்னீங்களா?
ம்.
ஆ அல்ல முகூர்த்த டைம் கம்மியாக கொடுத்துட்டீங்களான் இருக்குது.
அதுவே அதுக்கே மாமன் சீரழிக்கிறார் அவர்.
செலவு இல்லையா இருக்குது. ஆ ஆ ஆ பச்சை நாளை மூளை
பணத்துக்கு செலவு இல்லையா இருக்குது. பச்சை நாடை வந்து எட்நூறுரூவா ரெண்டுமே.
ரெண்டு எட்நூறுரூவா.
ஆமாம், வந்து வந்ததுக்கு ஒரு வேளை சாப்பிட்டு போங்கன்னு தாங்க.
மச்சா மச்சா மழை வேணும். கம்முட்டு கம்முட்டு கம்முட்டு. நீங்கள் சாப்பிட்டு வந்தாச்சு.
இல்லை, இந்த மரம் தாரோட எடுத்துட்டு போக சொல்கிறாங்க.
தாரோட எடுத்து போனால் வேண்டாம்னு சொல்லிடுவாருங்க.
ஆ ஆ பழ பழத்தை கொடுத்தா பணம் வாங்கியிருக்கும்ல.
வந்ததுக்கு ஒரு பணம் கொடுத்துட்டு வருவாருங்க. ஆ
ஆ
என்ன என்ன ரேட்டா ரேட் என்ன ரேட் கொடுத்துறீங்க?
இல்லை, எட்நூறுரூவா சொன்னேன், ஆறுநூறுவாய்க்கு கேட்டு போகிறாங்க.
சரிங்க. அறுநூறுவாய்க்கா?
என்ன ரேட்னா கொடுத்துடலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு நூறுரூவா வந்தால் எழுநூறுவா கொடுத்துடலாம்.
கிட்டத்தட்ட வார வாரம் பத்து நாள் மூலமாக நீங்கள் தான் கொண்டாடுவீங்களா இருக்குது?
ஆ பத்து நாள் எப்படியும் ரெகுலராக இருக்குது ஒரு ஏக்கராவில்.
இல்லை ஒரு ஏக்கரா வச்சுக்கிறீங்களா பச்சை நாளை?
தென்னை மரம்
தென்னை மரத்துக்குள்ளையா?
ரெண்டு தென்னை மரம்னா நடுவாண்ட ஒன்று.
ஒரு ரெண்டு தென்னை மரத்துக்கு சென்டர் சென்டர் ஒன்று. சரி சரி.
ஐநூறுங்கண்ணா.
ஐ தார் ஐநூறு.
ஆமாங்க.
எத்தனை தார் இருக்குதுங்க இதில்?
கொஞ்சம் கம்மியாக கொடு.
இதில் இருபதாயிரம் இருக்குங்க.
இருபதாயிரம் தார் ஐநூறு கொடுத்துருக்கீங்க.
ம்.
பல்லடத்துலண்ணா.
தார் வாங்குறக்காக வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா, வாங்கியாச்சுங்க.
இன்னைக்கு எத்தனை தார் சுமார் வாங்கியிருக்கிறீங்க?
ஒரு எண்பதாயிரம் வாங்கிடுங்க.
எங்கே கொண்டு போகிறீங்க விற்கிற விற்கிறதுக்கு?
பல்லடத்து பல்லடத்துக்கு பல்லடம் ஏரியா தான்.
ஃபுல்லாக பல்லட ஏரியாவுக்கு தான். நம்ம ஏரியா பழம் நல்லா இருக்குதாங்கண்ணா?
ஆ நல்லா இருக்குங்க.
டேஸ்ட் நல்லா கிடைக்குது.
ஆ நல்லா இருக்குங்க.
வார வாரம் வியாழக்கிழமை வந்துடுவீங்க.
வாரம் வாரம் வந்துட்டேங்க.
ரைட், ரொம்ப சந்தோஷம். நீங்களா இருபது வருஷமா உத்வேகம்.
நாங்கள் இருபது வருஷம் வாரோம்ண்ணா.
தார் எவ்வளோ சொல்கிறீங்க?
தார் முந்நூறுரூவாய்ங்க வாங்கியாச்சுங்க.
முந்நூறுரூவா வாங்கியாச்சு.
நல்லா சவுண்டாக சொல்கிறேனுங்க. ஆ
தம்பி எங்கேருந்து கொண்டாந்துருக்கீங்க?
ஏங்க
ஆ முன்ன பழம் கொண்டாந்துருக்கீங்க. ரெண்டு தான் கொண்டாந்தீங்களா?
சாமி இந்த அங்கே வாங்கக்கூடாது.
திரண்டு இருக்குது காய். ஏங்க தம்பி, தோப்பு மரமா சுத்து மரமாங்க தம்பி?
ஆமாங்க. தோப்பு மரங்க.
தோப்பு மரம். பூம்பழம்னு இப்படி இருக்கணும் போங்க. அப்படி தக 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 தகன்னு. ஆ ஏங்கண்ணா
எள்ளு மார்க்கெட்டு ஃப்ரீயா ஃப்ரீயா போயிடுதா? இப்படி ஏற்றமா இருக்குதா?
எத்தனை தான் இருக்குங்கண்ணா அதில்?
இதில் பத்தாயிரம் இருக்குதுங்க.
எத்தனை தான் இருக்குங்கண்ணா? பத்தாயிரம் எவ்வளோங்கண்ணா?
ஆயிரத்தி ஐநூறு. அண்ணா நூறுரூவா
ஆயிரத்தி ஐநூறு.
அதுக்கெல்லாம் போகாது.
சேர்த்தி கொடுண்ணா.
கச்சல் வேண்டாம், புடிச்சா புடி.
நூறுரூவா சேர்த்தி கொடுண்ணா.
கேட்டுட்டு உங்கள்கிட்ட பின்னுக்கு போகணும்.
நம்மளுதுங்கண்ணா தார் இருக்காங்கண்ணா?
ஆ ஆ.
ஓரியாடக்கூடாது, கொடுத்ததுக்கப்புறம் ஓரியாடக்கூடாது.
கட்டி கொண்டாட்டிங்க தோப்புங்களா நம்மளுது? சரி சரி. எத்தனை தார்னு சொன்னீங்கன்னா கொடுத்துட்டீங்களா?
இருபத்தி ஒரு தாருங்க. இன்னும் கொடுக்கலைங்க.
என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
நானூற்றம்பது ரூபா சொல்லிட்டு இருக்கு.
ஒரு தார் நானூற்றம்பது சொல்கிறீங்க.
ஒரு தார் நானூற்றம்பது ரூபா சொல்லிட்டு.
மொதல் வெட்டுங்களா எப்படிங்க?
மொதல் காலைங்க.
மொத காய் பூரா பூங்காய் தானுங்களா?
நல்ல பூங்காய் தாங்க.
எவ்வளோ போட்டுருக்கிறீங்கண்ணா தோப்பு?
தோப்பு ஒரு ஏக்கரை போட்டுருங்க.
ஒரு ஏக்கரை. இன்னைக்கு தார் உங்களுக்கு முகூர்த்த நாளுங்காட்டி கம்மி. தார் என்ன ரேட்டுங்கண்ணா அது? பூங்காய்ங்க. தார் பார்த்தீங்கன்னா நம்ம சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நூறுரூவா நூற்றம்பது ரூபாயிலிருந்து ஐநூற்றம்பது அறுநூறுவா வரைக்கும் போயிருக்குதுங்க. தார் வந்து சைஸை பொறுத்துங்க. அந்த அந்த சைஸு அந்த அந்த காய், அது பூங்காய் ஒரு மாதிரி போகுங்க, தேன்வாழை ஒரு மாதிரி போகும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை நாளை ஒரு மாதிரி போகுங்க. நூறுரூவா நூற்றம்பது ரூபாயிலிருந்து ஐநூற்றம்பது அறுநூறுவா வரைக்கும் தார் சைஸை பொறுத்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பதினஞ்சு. அது பூரா இது பூம்பழம் தான் வாங்கினீங்களா?
பூம்பழம் எல்லாமே.
வேற ஒன்றும் வாங்கலையா? அது அந்த பக்கம் நீங்கள்
அதில் பத பதினஞ்சு, இது ஒரு அஞ்சு, இருபதாறு.
இருபதாயிரம் பழுத்துக்குச்சுங்க.
ம், பழம் நாலு ஆறு அஞ்சு தான்.
சரி சரி. வாழைத்தார் கொடுத்தாச்சாங்கண்ணா? எத்தனை தார் கொண்டாந்தீங்க? எட்டு தார். தேன் வாழைங்களா? என்ன ரேட்டுன்னு கொடுத்தீங்க? என்னங்கண்ணா? சேர்ந்து ரெண்டு இரநூறுங்களா? டீலி கட்டி கொண்டாண்டிங்க. அண்ணா தார் கொடுத்தாச்சாங்கண்ணா? என்ன ரேட்டுங்கண்ணா?
இன்னும் வந்து ஆத்தாவை எப்பவும் வாங்கிட்டு இருக்கு.
சரி வாங்கிட்டேன். அதனால என்ன மடவாழைங்களா? அது மடவாழை ஒன்று, பச்சை நாள் ஒன்று.
மடவாழை ஒன்று கப்பு இது. ஆமாம், யூடியூப்ல வரீங்களா?
ஆ ஆமாங்கண்ணா.
ஆ, பார்த்துக்கிட்டு தான்.
ரெண்டு என்ன என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
என்னம்மா அந்த ஆத்தம்மா
ஒரு ரேட்டு கொடுத்தாச்சு.
இல்லை சொல்லுங்க என்ன ரேட்டு பா.
ஐநூறுரூவா, ரெண்டு ஐநூறு.
ஆ ரெண்டு ஐநூறுரூவா. சரி, அப்படி ஒரு ரேட்டு சொன்னால் தானே பார்க்குற மக்களுக்கு ஒரு நம்ம வீட்டு தார் இருக்குது, நாமளும் கொண்டு வரலான்னு ஒரு ஐடியா ஒரு ஏனுங்கண்ணா.
போடா போடா.
ஆ வாழைத்தார் நம்ம வாழைத்தார் சந்தை தான் பார்த்தோம்ங்க. நீங்கள் வாழைத்தார் கொண்டு வரனாலும் நீங்கள் காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் கொண்டு வந்துருங்க. வாழைத்தார் நீங்கள் வாங்கணும், வாழைத்தார் வாங்கி விற்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒரு ஒரு ஒம்பது மணிக்குள்ள உள்ள வந்துட்டீங்கன்னா நம்ம வாழைத்தார் வாங்கிட்டு போகலாங்க. டேரெக்டாக விவசாயிகள் தார் வச்சுருப்பாங்க. இங்கே ஏலம் குறதெல்லாம் இல்லைங்க. டேரெக்டாக வாழைத்தார் வெட்டி கொண்டாந்து ஒரு தாரம் நூறு தாரம் வச்சுருப்பாங்க. நீங்கள் நம்ம ரேட்டு பேசி அப்பயே காசு கொடுத்து நம்ம அப்பயே எடுத்துகிட்டு போயிடலாமுங்க. அந்த மாதிரி ஒரு இதுதானுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஈரோட்டிருந்து வரமா பார்த்தீங்கன்னா ஈரோடு மொரக்குச்சி எழுமத்தூர் வழியாக வரலாமுங்க. நீங்கள் இங்கே தெக்க கிழக்கிருந்து வாரமாக இருந்து வச்சுங்களா கரூர் கொடுமுடி இந்த மாதிரி வரலாமுங்க. நீங்கள் தெக்கிருந்து வாரமாக இருந்து பார்த்தீங்கன்னா தாராபுரமுங்க, மூலனூர், வெள்ளக்கோயில், முத்தூர், சிவகிரிங்க. சிவகிரி சந்தை ரொம்ப புகழ்பெற்றதுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு வாழைத்தார் இருக்குங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு டு ஆறுலாம் பார்த்தீங்கன்னா மாட்டு சந்தை இருக்குதுங்க. அப்புறம் வந்து காய்கறி சந்தைங்க. காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து நைட்டு ஒரு எட்டு ஒம்பது மணி வரைக்கும் காய்கறி சந்தை நடக்குங்க. ரொம்ப புகழ் பெற்றதுங்க சந்தை. நீங்கள் எங்கேருந்து கொண்டாந்துருக்காங்க அண்ணா?
தெரியலைங்க, கேட்டது தெரியாது. இந்த
காய் நம்மளுதுங்களா? யாருதுங்கண்ணா? பெருந்துறையிலேருந்து வந்துருக்குதுங்களா? எத்தனை தான் இருக்குண்ணா அது?
பதிமூணு தாருண்ணா.
பதிமூணு தான். தார் என்ன ரேட்டு கொடுத்துருக்காங்க? ஓனர் போயிட்டாருங்களா? அறுநூற்றம்பது அறுநூற்றம்பது ரூபாய்ங்க. ஆ சரி சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம். ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு அனுப்பிச்சி வைங்க அப்பப்போ. ரெண்டு மூணு குரூப்பில் ஓடுங்க. காய் நல்லா சைஸ் காய்ங்கண்ணா.
விவசாயம் கலப்பி டேக்லேயே கொண்டாந்துட்டாங்களா?
ஆமாம், டாக்டரில் கொண்டு வந்துட்டாங்க.
மாப்பிள்ளை கொண்டாந்துட்டாருங்களா? எத்தனை தார் கொண்டாந்துருக்காங்கண்ணா?
நாலு தார் கொண்டாந்துருக்காருங்க.
இப்போ நான் இங்கே சண்டையில் காய்
முரட்டு தாரம் இருக்குது அந்த பக்கம் இருக்கிறது.
அது ஒன்று
இங்கே தாய் கரா இருக்கு.
இந்த இருக்காரு பாரு அண்ணா.
அண்ணே, வாங்க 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 வாங்க.
ரெண்டு நூறு சொல்கிறாருங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு தாரம் சேர்ந்துங்களா?
நாலு தார் ரெண்டு நூறு சொல்கிறாருங்க.
ரெண்டு நூறுங்க.
ரெண்டு நூறு.
டேக்கர் கலப்பிலே தூக்கி வச்சு கொண்டாந்துட்டாங்க.
பச்சைக்காய் காந்த போடாத காய் கொண்டே காந்த போடணும், கொண்டே காந்த போடணும்.
அண்ணா தாரு என்ன ரேட்டுங்கண்ணா?
அண்ணா நாலு தாரும் ஆயிரத்தி நூற்றி பத்து ரூபா, இருபது ரூபா.
நாலு தாருங்கண்ணா ஆயிரத்தி நூற்றி இருபது நாலு தாருமே.
ஆயிரத்தி நூற்றி இருபது. தாறு முந்நூறுரூவா ரேட்டு.
சரிங்கண்ணா. தேன் வாழை பூம்ப பூம்பழங்கண்ணா. தேன் வாழை ரெண்டு பூங்காய் ரெண்டுமேங்க.
ஆமாங்க, நம்மளது வேறு பேட்டிக்கு போகுதுங்க.
சரிங்க.